Hello guys, welcome to bvp family. நான் தான் உங்க Prem. Happy biker Valentine's Day. இதோட நம்ம பைக் எடுத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா 4 இயர் முடிஞ்சிருச்சு, 5th year வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனாலதான் இது ஒரு சின்னதாக குட்டி விளாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்றோம். இப்போ வந்து என்ன பண்றோம்னு பார்த்துட்டீங்கன்னா பைக்குக்கு பூஜை போடுற கிளம்பிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் தான் வண்டி எடுத்திருந்தோம் கைஸ். பார்த்துருப்பீங்க வீடியோல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் வீடியோ அட் அ டைம்ல February 14 அன்னைக்கு எடுத்தோம். ரேசிங் ப்ளூமு மெட்டாலிக் கிரே ரெண்டு வண்டி எடுத்தோம். R15 V4உமே V4Mமும் எடுத்தோம். கரெக்டாக ஒரு 4 வருஷம் ஆச்சு, கரெக்டாக முடிஞ்சிருச்சுங்க கைஸ். அந்த மூமெண்ட்டெல்லாம் அப்படியே அது பேசவே முடியாது. அது நான் வீடியோ வந்து நீங்கள் ஐகார்ட்டில் கொடுக்குற பாருங்க. அந்த வீடியோ நான் டெலிவரி எடுத்த வீடியோவை, அதெல்லாம் ரொம்ப மோஸ்ட் பியூட்டிஃபுல் மூமெண்ட் கைஸ். இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா valentine's day எல்லாம் வந்துட்டு ஃபிகர்ஸோட சுற்றிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இன்னுமே 24 வயசு ஆச்சு, இன்னுமே பைக்கோட சுற்றிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு லீவ் போட்டால் எல்லாம் ஆஃபீஸில் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு அவங்க யாரு கூட அவுட்டிங் போயிட்டானாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் எதுவுமே உண்மை இல்லை. நாங்கள் லீவ் போட்டு இங்கே பாருங்க, இங்கே வந்து வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் உட்காந்துருக்குறோம். ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, இவனுக்கு லீவ் போட்டு அவுட்டிங் போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர்லாம் சொல்லுவாங்க ப்ளே பாய் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே எங்கே ஒன்றுக்கே வழி இல்லாமல் சுற்றிட்டு இருக்குது, இங்கே எங்கெல்லாம் ப்ளே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கிரிஞ்சாக இருக்குதுங்க கைஸ். valentine's day அன்னைக்கு லீவ் போட்டுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கிறோம். போயிட்டு இப்போ பைக்குக்கு பூஜை போட்டுட்டு அப்படியே வந்துடலாம். பைக்குக்கு போய் பூஜை போட்டே ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு வருஷம் ஆன ஸ்ட்ரகிள் எல்லாம். ஏன்னா லைஃப்பில் வந்துட்டு எதுவுமே அந்த ட்ரக்ஸோ இந்த மாதிரி எதுவுமே ஸ்மோக்கிங்கு ட்ரக்கு அதே மாதிரி எந்த ஒரு அடிக்ட்டுமே கிடையாது. பைக்னாவே ஒரு அடிக்ட் தான். இப்போ வரைக்குமே அப்படி தான். ஒரு புதுசாக ஒரு பைக் லான்ச் ஆயிருக்குது, அது யாராச்சும் ஒருத்தங்க எடுத்து ஒரு ரைட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னாலே சடனாக பார்க்க தான் தோணும். இதே ஒரு பொண்ணு ஒரு பைக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாலே நான் அந்த பொண்ணை அப்படி தள்ளி விட்டு பைக்கை எடுத்துகிட்டு போயிடுவேன். அந்த அளவுக்கு தான் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பைக்கில் ஒரு கிரேஸு. இப்போ திடீர்னு எனக்கு காரில் ஒரு ரீசெண்ட் டைம்ஸில் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ரொம்பவுமே எப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் வருதோ அப்போ நான் வந்துட்டு இதே மாதிரி தான் V4 எப்படி பீக்கில் இருந்துச்சு அந்த வெஹிக்கிள் நான் எடுத்துகிட்டு வந்தோம்னா அதே மாதிரி அப்படி தான். அப்போதைக்கு எந்த கார் வந்து பீக்கில் இருக்கோ அதை எடுத்துகிட்டு வருவேன். அது செகண்டாக இருந்தாலும் சரி, சப்போஸ் மார்க்கெட்டில் வந்து நல்லா இருக்குது, நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் சரி, அது அந்த கார் பீக்கில் இருக்குது அது எடுக்கணும்னு சொல்லிட்டு கோல் ஃபிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக எடுத்துருவேன். எனக்கு இப்போதான் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருக்குது. காரு ஓரளவுக்கு தான் ஓட்ட தெரியும், லைசன்ஸ் போகிற அளவுக்கு ஓட்டி பழகியாச்சு. இருந்தாலும் ரொம்பவுமே அந்த வாவ் அப்படிங்கிற அளவுக்கு நான் ஓட்ட தெரியாது. ஓட்டி பழகிட்டு தான் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால ஓட்டி பழகிட்டு எடுக்க முடியாது, வாங்கி தான் நம்ம ஓட்டி பழகணும். எப்படி சொல்றது, பட்டு தான் திருந்தணும் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஏன்னா படுறதுக்கு முன்னாடி யாராச்சும் சொன்னாங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் பட்டு தான் திருந்தணும். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட் சர்க்குலேஷனில் நிறைய பேர் கார் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம வாங்கி ஓட்டி பழகலாம். கொஞ்சம் நம்பிக்கையான ஆளுங்க அப்படின்னா தருவாங்க. இருந்தாலும் நம்ம காரு போயிட்டு வேற ஒருத்தங்க கார் எடுத்துட்டு போய் எங்க முட்டை வச்சிட்டோம்னாலும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம காராக இருந்தால் பிரச்சனையே இல்லை. அதனால கார் மேலே ரீசெண்ட் டைம்ஸ் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக பார்ப்போம் நெக்ஸ்ட் February 14th ஏதாச்சும் நடக்குதான்னு.
ஸோ கைஸ் அவ்வளோதான் வந்தாச்சு. கோயிலுக்கு வந்து பூஜை போட்டாச்சுங்க கைஸ். அவ்வளோதான், அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். இன்றைக்கி அப்படியே நாங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு ஈவினிங் நான் அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் ஆஃப்டர்நூன் வரைக்கும் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் போடுறேன் கைஸ். சரி ஓகே கைஸ், அப்படியே வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா டைம் வந்துட்டு கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சு. காலையில் 11 மணி வரைக்கும் பைக்குக்கு பூஜை போட்டோம். அதுக்கப்புறம் போய் ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு இப்போ வந்துட்டு பேக்கரி வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம் தனியாக. கைஸ் ஃபோனை ஓப்பன் பண்ணி ரீல்ஸ் பார்க்கலான்னா ஃபுல்லாக வந்துட்டு கப்புள்ஸ் ரீல்ஸாக வருது. 24 வருஷமாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். யாருனாலையும் கரெக்ட் பண்ண முடியல என்னைய. அதனால இவனோட இதெல்லாம் தாங்கவே முடியல. நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஸ் டேலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. 7 நாளைக்கு 7 இது ஸ்டேட்டஸு. So sad. நம்ம எப்போ கமிட் ஆவோம்? எப்படா திருப்பி ஆவோம்? கமிட் எல்லாம் ஆக மாட்டோம்னு நினைக்கிறேன் கைஸ். இப்படியே சுத்த வேண்டியதுதான். ரொம்ப ஃபீலாக இருக்குது. டேபிள் ஃபுல்லாக வந்துட்டு ஆர்டர் பண்ணி வச்சாலே நான் மட்டும்தான் சாப்பிட்டுக்கணும். ஏன்னா கப்புள்ஸாக சாப்பிட்ற வேண்டிய விஷயத்துல சிங்கிளாக சாப்பிட்டு இருக்கிறோம். சே ரொம்பவுமே அப்படியே மாசம் மாசம்னு போயிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் பைக்கில் வாங்கினா ரெண்டு ரெண்டு பேரை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே சுற்றிட்டு திரியிறாங்க. ஆனால் நாங்கள் இன்னுமே தனியாகவே சுற்றிட்டு இருக்கிறோம். R15 வாங்கினா அந்த பிள்ளைங்களாம் கரெக்டாகனு சொல்லுவானுங்களே கைஸ். அவனுங்களை பார்த்தாலே காது மேலே அப்போன்னு தோணு எனக்கு. இந்த R15 வாங்கிட்டு எத்தனை மணிடா கரெக்ட் பண்ணேன் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. சத்தியமாக போய் R15 வாங்கினா நீங்களே தான் தனியாக சுற்றிக்கணும். பேக் சீட் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுக்கு ஃப்ளாட் சீட்டாக வாங்கிட்டோம்னா கூட பிரச்சனை இல்லை போல். R15 வாங்கினா அந்த பிள்ளையை பிக்கப் பண்ணலாம், இந்த பிள்ளையை பிக்கப் பண்ணலாம். R15 வச்சிருக்கிற பசங்கள்லாம் முடிக்குன்னு சொல்லிட்டு நானே ஒரு ரீல்ஸ்லாம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்துட்டு அதெல்லாம் சும்மா just for reel, not for real. Valentine's day celebrate without Valentine.
சீக்கிரமாக இதுக்கு வேண்டிய கல்யாணம் பண்ணணும் கைஸ். நானும் இப்படி ரோஸ் வச்சுட்டு ஃபோட்டோ போட்டு, நானும் இப்படி கட்டி பிடிச்சிட்டு ஃபோட்டோ போட்டு ஹக் டே கிஸ் டேன்னு சொல்லிட்டு நான் தான் இப்போ செலிப்ரேட் பண்ணுவேன். எனக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, எனக்கு எல்லா கான்ஃபிடென்ட்டும் போயிடுச்சு. நான் இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவேன்னு இப்படி ஒரு 7 நாள் என் வாழ்க்கையிலேயே மறந்துட வேண்டியதுதான். ஒரு ஹிடனாகவே இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த 7 நாள். ஒருவேளை ஒரு காடு வந்துட்டு திடீர்னு காலையில தூங்கி எந்திரிச்சோன்னுமே சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி ஓப்பன் பண்ணாதான் உண்டு. அந்த மாதிரி டேவெல்லாம், ஓ இந்த மாதிரி டேலாம் நம்மளுக்கு வந்துருச்சே, இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சேனே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் கைஸ் இருக்கு. தனியாக சுற்றிட்டு இருக்கிறேன் காலையிலேருந்து இவ்வளோதான் கைஸ், நீங்களே பார்த்தீங்களா. ஆனால் வந்து ஆஃபீஸில் எல்லாம் என்னை என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி யாரு கூட வெளியே போயிட்டு சுற்றிட்டு ஜாலியாக சுற்றுவான் போல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க, நான் தனியாக சுற்றுறது எனக்கு தான் தெரியும். கட் பண்ணிடுறோம். வந்துட்டு valentine's day இல்லை, ஸ்லீப் டே. அவ்வளோதான் கைஸ். இந்த vlog வந்து இதோட எண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா மணி வந்துட்டு இப்போ 4 மணிக்கு 8 ஆயிடுச்சு. அவ்வளோதான், 4 மணி முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே நுனி எங்கே அவுட்டிங் போகிறது யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ என் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் தூங்க போகிறேன். தூங்கி எந்திரிச்சு ஜாலியாக நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு போக போகிறேன். நாளைக்கு வந்து சண்டே, நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு போயிட்டு மறுபடியும் அடுத்த வருஷம் February 14 இதே மாதிரி ஒரு vlog எடுக்கிறதுக்கு ரெடி ஆகலாம். Okay guys, see you guys next வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay guys, see you guys next இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.